ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். Sri Lankan ஸ்டைலில் Rich Cake எப்படி செய்கிறன்றதுக்கு பார்ட் 1 வீடியோவில் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் எப்படி சோக் பண்ணுறேன்னு பார்த்தோம். இப்போ நான் வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது. இதுலேருந்து நாங்கள் இப்போ கேக் செய்கிற ப்ராசஸை பார்ப்போம். முதல்ல 250 கிராம், அதாவது 1/4 கிலோ ரவையை எடுத்து லோ ஃப்ளேமில் விட்டு வறுக்கைக்குள்ள இந்த மாதிரி கலர் வரணும். நிறம் மாறாமல் நல்லா மொறு மொறுன்னு வறுபடணும். அதை அப்படியே சூட்டோட ஒரு 125 கிராம் பட்டருக்குள்ள ரவையை கொட்டி நல்ல வடிவா கலந்து இந்த மாதிரி இதை ஒரு 5 மணித்தியாலம் அப்படியே விடுங்கோ. அதுக்கு பிறகு 250 கிராம் பட்டர் எடுத்து அது ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கணும். அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்குள்ள 250 கிராம் ப்ரௌன் சுகர், நீங்க வெள்ளை சீனி போட்டாலும் பிரச்சனை இல்லை, நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து ரெண்டையும் நல்லா சீனி கரையிற வரைக்கும் நல்லா பீட் பண்ணி கொள்ளுங்க. இந்த மாதிரி சைட்ல வாரதுகளையும் வலிச்சு வடிவா நடுவில் சேர்த்து நன்றா சீனி கரையிற வரைக்கும் பீட் பண்ணி கொள்ளுங்க. இப்போ இதுக்குள்ள நாங்கள் 6 முட்டை சேர்க்க போறோம். 6 பெரிய முட்டையா சேர்த்துக்கொள்ளுங்க. 6 முட்டையை நாங்கள் தனித்தனியா மஞ்சள் கரு தனியா வெள்ளைக்கரு தனியா பிரிச்சு எடுக்க போறோம். ஒவ்வொரு முட்டையா ஒவ்வொரு பாத்திரத்துல சேர்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. சில வேளை முட்டை பழுதாகியும் இருக்கலாம். அதனால ஒவ்வொரு முட்டையா ஒரு பாத்திரத்துல எடுத்தெடுத்து சேர்த்துக்கொள்வது நல்லது. 6 மஞ்சள் கரு எடுத்து அதை நன்றாக இதோட சேர்த்து பீட் பண்ணி கொள்கிறேன். அதை நல்லா பீட் பண்ணும் வரைக்கும் தொடர்ந்து பீட் பண்ணி கொள்ளுங்க. பீட்டரை பாவிச்சும் நீங்கள் பீட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி ஒரு விஸ்கை பாவிச்சும் நீங்கள் பீட் பண்ணி கொள்ளலாம். இந்த மாதிரி சைட்ல இருக்கிறதுல எடுத்து விட்டு எடுத்து விட்டு பீட் பண்ணி கொள்ளுங்க. இப்போ இந்த கலவைக்குள்ள ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் நான் சேர்த்து கொள்றேன். அதையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிட்டு இதுக்குள்ள ஒரு பொடி, அதாவது கருவா, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு பொடி இதுக்குள்ள சேர்த்துக்கொள்கிறேன். இது நாங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் கலவைக்குள்ளேயும் இந்த பொடியை நாங்கள் சேர்த்துருந்த நாங்கள் அதையும் இதுக்குள்ளே போட்டு பீட் பண்ணிட்டு முட்டை வெள்ளைக்கருவை தனியாக எடுத்து பீட் பண்ணி கொள்ளுங்க. இதுக்குள்ள 3 முறை அரித்த கோதுமை மா, அதாவது மைதா மாவும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். 250 கிராம் இதுக்குள்ள சேர்த்துக்கொள்ளுங்க. இதற்கு பிறகு நல்லா அடிச்சிருந்த முட்டை வெள்ளைக்கருவையும் இதுக்குள்ள சேர்த்து வடிவா கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கு பிறகு இந்த கலந்த கலவைக்குள்ள இந்த நாங்கள் முதலே வச்சிருந்த பட்டரையும் ரவையையும் கலந்து வச்சிருந்த இந்த மிக்ஸை இதுக்குள்ள போட்டு அதையும் நன்றாக கலந்து விடுங்க. இதுக்கு பிறகு நாங்கள் ஊற வச்சிருந்த அந்த பழக்கலவையை இதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நல்ல வடிவா இதோட மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நல்ல வடிவா அதை மிக்ஸ் பண்ணிட்டு இதை உங்களுக்கு எந்த பாத்திரத்துல நீங்க போட போறீங்களோ அந்த பாத்திரத்துல ஒரு 5-6 பேக்கிங் சீட்டை போட்டுக்கொள்ளுங்க. நிறைய நேரம் நாங்க இதை பேக் பண்ண போறோம். அப்ப கீழே கருகாம இருக்கிறக்கா இப்படி 5-6 பேக்கிங் சீட்டை இதுக்கு கீழே போட்டுக்கொள்றோம். இப்ப இந்த கேக் மிக்சரை இதுல ஊத்தி நல்ல வடிவா தட்டி விடுங்க. இதை ப்ரீஹீட் பண்ண அவன், அதாவது 260 செல்சியஸில் 10 நிமிஷம் விட்டு நான் அவனை ப்ரீஹீட் பண்ணி கொள்கிறேன். இப்போ இந்த கேக்கை நார்மல் கேக் மாதிரி இல்லாமல் நிறைய நேரம் நாங்கள் இதை பேக் பண்ண வேண்டும். இந்த கேக் 2 மணித்தியாலம் இல்லாட்டி 2.5 மணித்தியாலத்துக்கிட்ட நாங்கள் பேக் பண்ண வேணும். ஒவ்வொரு அவனில் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். இந்த கேக் மிக்சரை இப்போ நாங்கள் ப்ரீஹீட் பண்ண அவனில் வைக்கிறோம். முதல் ஒரு மணித்தியாலம் 120 பாகை செல்சியஸ் இல்லாட்டி 260 ஃபரனைட்டில் வச்சு ஒரு மணித்தியாலம் நான் வைக்க போகிறேன். ஒரு மணித்தியாலம் வச்ச பிறகு அதை ஒரு டூத்பிக்கால குத்தி பாக்கைக்குள்ள அதில் ஒட்டாம வரும். இன்னும் சில மணித்தியாலம் வைக்க வேண்டியிருக்கு. அப்போ திருப்பி நான் என்ன செய்யறேன், 120 பாகையில இன்னும் ஒரு மணித்தியாலம் வைக்கிறேன். வச்ச பிறகு இதை எடுத்து இந்த மாதிரி நான் திருப்பி கொள்றேன். இதை இப்ப என்ன செய்யணும்னா நல்லா ஒரு கரண்டியாலேயோ இல்லாட்டி டூத்பிக்காலேயோ நல்லா நாங்க இதை கிண்டி விட போறோம். இதை இப்படி கிண்டி நல்லா வடிவா குழைச்சா பிறகு எல்லாத்தையும் நல்ல வடிவா ஒருக்கா குழைச்சு கொள்ளுங்க. அப்படி குழைச்சா பிறகு இந்த கேக் ரேல போட்டு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்த அளவு திக்னஸ்ல இந்த ரேயில செட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இனி உங்களுக்கு பிடிச்ச அளவுகளை நீங்க வெட்டி பரிமாறிக்கொள்ளலாம். இதுக்கு மேல மாசிப்பானும் சேர்த்து கொள்ளலாம். நான் அதை செய்யல, அது வேணுமென்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, அதையும் செய்யற முறையை போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமான்னு நம்புறேன். இதை நீங்களும் உங்களோட விட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கேக் செம்ம சூப்பரா இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.